இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கறதுல டிஓபிக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ட்ரெய்லர் பார்க்கும்போது நீங்க அதை கண்டிப்பாக கணிச்சிருப்பீங்க. இந்த படத்தினுடைய டிஓபி எம் சுகுமார் அவர்களை பேச அழைக்கிறோம். Please sir.
எல்லாருக்கும் வணக்கம். ஒன்லி thanks தான் சொன்னோம். எங்கள் இயக்குனருக்கு என்ன ஒரு கேமராமேன்லேருந்து புதுசாக ஒரு விஷயமா பண்ணியிருக்காரு, நடிக்க வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அதுக்கு ரொம்ப முக்கியமான டைரக்டர் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அண்ணன் சீமா அண்ணன் வந்த ஃபங்க்ஷன் வந்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணே. எல்லாத்துக்கும் நன்றி, வணக்கம்.
என் பேர் சேஷ்விதா ராஜு. ஆக்சுவலி இன்னைக்கு என்னோட ஸ்பெஷல் டேன்னு சொல்லலாம். இப்போதான் என்னோட கெரியர் ஸ்டார்ட் ஆகுது தமிழ் இண்டஸ்ட்ரியில. ஸோ ஒரே மாசம் என்னோட ஃபர்ஸ்ட் ரெண்டு படமும் ஒரே வாட்டி வர்றது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த படத்துக்கு சான்ஸ் கொடுத்த director Isakki sir and M Sukumar சாருக்கு ரொம்ப thanks. And நீங்க வந்து எல்லா சீஃப் கெஸ்ட்க்கும் ரொம்ப thanks. And press and மீடியாக்கு ரொம்ப thanks.
இந்த விழாவினுடைய நாயகன், இசை அமைப்பாளர், we like to welcome Deepan சக்கரவர்த்தி அவர்கள். இந்த படத்துல இருக்கக்கூடிய இசை அண்ட் நீங்க கொடுத்திருக்கக்கூடிய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி நீங்களே எங்களுக்காக ஷேர் பண்ணுவோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஊடகத்துறை நண்பர்களுக்கு எல்லாம் ரொம்ப வணக்கம். ரொம்ப thanks வந்ததுக்கு. சீமான் சார் ரொம்ப thanks sir வந்ததுக்கு. எல்லா சீஃப் கெஸ்ட் எல்லாருக்குமே ரொம்ப thanks வந்ததுக்காக. எனக்கு சொல்லப்போனால் எல்லாருமே என்னுடைய திரைத்துறையில் பார்க்கும்போது எல்லாருமே என்னோட சீனியர்ஸ் தான். லைக் ஏகாதசி சார் ஆகட்டும், சுகுமார் சார் ஆகட்டும், தேவன் சார் ஆகட்டும், சீமான் சார் ஆகட்டும், விமல் சார், எல்லாருமே என்னோட சீனியர்ஸ் தான். ஸோ அவங்ககிட்ட நான் நிறைய லேர்ன் பண்ணேன். இந்த ப்ராஜெக்ட் வந்து எனக்கு கிடைச்சதே பார்த்தீங்கன்னா இந்த சேம் பிரசாத் லேப்ல தான். இதுக்கு முன்னாடி என்னுடைய படம் வீராய் மக்கள்னு ஒரு படம் ரிலீஸ் ஆனிச்சு. ஸோ அந்த படத்தோட ப்ரிவ்யூ பார்த்தாரு டைரக்டர் சார். அப்படியே பார்த்துட்டு என்னை வெளியில கூப்பிட்டாங்க. நான் போய் பேசிட்ட உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு உங்க ஒர்க்கு, இந்த படம் நீங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இதே வாசல்ல தான் என்னை கமிட் பண்ணாரு. அந்த சேம் டேவே எனக்கு அட்வான்ஸ் போட்டு நீங்க படம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ரொம்ப thanks sir, Esakki sir, இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்காக. அப்புறம் படத்துல வந்து மொத்தம் 5 பாட்டு இருக்கு. 5 பாட்டுமே கொஞ்சம் வெரைட்டியாக டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. ஸோ அது ஏகாதசி சார் சொன்ன மாதிரி நானும் ஏகாதசி சாரும் இங்கே ஒர்க் பண்ணோம். அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்தாங்க. பட் ஆஃபீஸ் போகும்போதெல்லாம் ஒரு ஒரு வாட்டியும் சுகுமார் சார் எனக்கு நிறைய இன்புட்ஸ் தருவாங்க. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து என்னென்ன விஷயங்கள் அவங்க பார்க்குறாங்க, என்ன எதிர்பார்க்குறாங்கன்றது. எசக்கி சார் சொல்லணுன்னாக்கா அவருக்கு என்ன வேணுன்றது அவருக்கு ரொம்ப க்ளீனாகவும் தெளிவாகவும் தெரியும். ஸோ நான் வேற ஏதாவது டியூன் ஒன்று கொடுத்தா கூட இல்லைங்க அது வேற ஒன்று வேணுன்ற மாதிரி அவர் ரொம்ப க்ளீனாக சொல்லி வாங்குவார். ஸோ ரொம்ப நம்மளை சொல்ல போனாக்கா குழப்பாம ரொம்ப தெளிவாக என்ன வேணுன்றதை கேட்டு வாங்குவாங்க. அண்டு இந்த படத்தில் எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். டெக்னீஷியன்ஸு, ஆக்டர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
ரொம்ப thanks. என்னுடைய அம்மாவுக்கு ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்க விரும்புகிறேன் இந்த ஸ்டேஜில். எனக்கு ஒர்க் பண்ணி கொடுத்த என்னுடைய singers, technicians and mix engineers, mix பண்ண அதர்ஸ், என்னுடைய கோஆர்டினேட்டர் டேவிட் சார், எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்க விரும்புகிறேன். அந்த படம் ஜூன் 6 ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் தியேட்டருக்கு வந்து கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணணும். பாட்டு எல்லாமே ட்ரெண்ட் மியூசிக்கில் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் கேட்கணும்னு நினைக்கிறேன். Thank you so much.
இயக்குனர் மற்றும் எழுத்தாளர் சுகா அவர்களை பேச அழைக்கிறோம். Please sir.
ஊடக தொலைக்காட்சி தோழர்களுக்கு முதல் வணக்கம். இது போன்ற திரைப்படங்களை நீங்கள் தான் மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும். அதை சேர்ப்பீர்கள் என்கிற நம்பிக்கை எங்கள் அனைவருக்கும் இருக்கிறது. கைபேசி வராத காலகட்டத்தில் தொலைபேசி இணைப்புகள் மட்டுமே நம்மிடம் இருந்தபோது வாத்தியார் பாலுமகேந்திரா அவர்களிடம் தொலைபேசி கிடையாது. அப்போது அவருக்கான தொலைபேசி என்னிடத்தில் இருந்தது. எங்கள் நட்பு வட்டத்தில் இன்னொரு நண்பருக்கு தொலைபேசி இருந்தது. அந்த நண்பரின் பெயர் சீமா. எங்கள் இருவருக்குமான தொலைபேசி அழைப்பின் போது அப்ப காலர் ஐடி ஃபெசிலிட்டியும் கிடையாது. நான் ஃபோன் பண்ணுனா நான் தான் பண்றேங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஹலோ சொல்றதுக்கு முன்னாடியே அவர் பேச துவங்குவார். அவர் ஃபோன் பண்ணா அவர் பேரை சொல்றதுக்கு முன்னாடி, ஹலோ சொல்றதுக்கு முன்னாடியே நான் அவரை அழைத்து பேசுவேன். இப்போது வளர்ச்சி எப்படி இருக்கிறது என்றால், இந்த கைபேசி யுகத்தில் நாங்கள் இருவரும் தினமும் குரல் செய்தியில் எங்கள் செய்திகளை பரிமாறிக்கொள்கிறோம். எங்களோடு இணைந்து எங்களுடைய குரல் செய்தி குழுவில் மிக முக்கிய உறுப்பினராக இருப்பவர் மேடையில் இதோ அமர்ந்திருக்கிறார், எங்கள் மரியாதைக்குரிய அண்ணாச்சி திரு MS Bhaskar அவர்கள். அந்த பெருங்கலைஞனின் மாபெரும் ரசிகர்கள் நாங்கள் இருவரும். எங்கள் குரல் செய்தி குழுவை கெடுப்பதற்கென்று இன்னொரு மகா கலைஞர் இருக்கிறார். அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வரவில்லை. எங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக இந்த விழாவை அவர் புறக்கணித்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் பெயர் திரு இளவரசு. இப்படி எங்கள் குழுவில் இருக்கிற இன்னொரு சகோதரர் திரு இசக்கி கார்வண்ணன் அவர்கள். இசக்கி கார்வண்ணன் அவர்களுடைய இந்த திரைப்படத்தின் பின்னணியில் இந்த கதையை தான் எப்படி உள்வாங்கி இதை திரைக்கதையாக எழுதி தான் எடுத்தேன் என்பதை என்னிடத்தில் அவர் தனிப்பட்ட முறையில் பகிர்ந்திருக்கிறார். அந்த அவர் பகிர்ந்திருந்த அந்த கருத்துக்கள் மீது எனக்கு பெரிய மதிப்பு இருந்தது. காரணம், இந்திய சினிமாவை உலக சினிமா அரங்கில் தலைநிமிர்ந்து பார்க்க செய்த மாபெரும் படைப்பாளி சத்யஜித்ரே தன்னுடைய சொந்த வாழ்க்கையிலிருந்து தான் பார்த்த மனிதர்களிடத்தில் இருந்துதான் கதைகளை தேர்ந்தெடுத்து கொண்டார். சத்யஜித்ரேயின் வரிசையில் எத்தனையோ பெரும் கலைஞர்கள் வந்திருக்கிறார்கள். சகோதரர் இசக்கி கார்வண்ணன் அவர்கள் அவருடைய ஊரில் அவர் கண் முன்னால் நடந்த சம்பவங்களை வைத்து அவர் பார்த்து பேசி பழகிய மனிதர்களை மனதில் வாங்கி கொண்டு அந்த உணர்வுகளை அவர் திரைக்கதையாக எழுதி இந்த படத்தை எடுத்திருப்பதாக என்னிடத்தில் சொன்னார். நிச்சயமாக வாழ்க்கையிலிருந்து எடுக்கப்பட்ட எந்த ஒரு கலைப்படைப்பும் மிக தரமானதாகத்தான் இருக்கும் என்கிற நம்பிக்கையில் இந்த திரைப்படமும் இந்த திரைப்படத்தின் இன்றைய விழா நாயகர் இசை அமைப்பாளரையும் வாழ்த்தி, பாடலாசிரியர் ஏகாதசியும் வாழ்த்தி இந்த படம் வெற்றி பெற வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
சிறப்பு விருந்தினர் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது முன்னெல்லாம் சொல்லுவாங்க மெயின் நடிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, எங்களை மாதிரி நடிகர்களை சைடு ஆக்டர்னு சொல்லுவாங்க. அதான் சைடில் உட்காந்துருந்தேன், திடீர்னு ஞாபகம் வந்து கூப்பிட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற இந்த படத்தை வந்து வெளியில உலகத்துக்கு அறிமுகப்படுத்துகின்ற தெரியப்படுத்துகின்ற அத்தனை பத்திரிகை துறை நண்பர்கள், என்னுடைய அன்புக்குரிய அனைவரையுமே என்னுடைய குடும்பம் சார்பாக வருக வருக என்று வரவேற்று, திடீர்னு என்ன பேசுன்னு தெரியல, ஏன்னா நான் வந்து பேச்சை கேட்கறதுக்காக வந்திருக்கேன். இது எங்க ஃபேமிலி அந்த மாதிரி. இசக்கி அண்ணா வந்து ஒரு அசாத்தியமான ஒரு ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு, ரொம்ப தைரியமா பண்ணியிருக்காரு. நிறைய சம்பவங்கள் படம் வெளியே வந்தா நிறைய விஷயங்கள் பேசப்படும். அது என்னன்னு ட்ரைலர் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லை, நாங்கள் இந்த படத்தில் நான் வந்து ஒரு போலீஸ் கேரக்டராக பண்ணியிருக்கேன். ஒரு துப்பறிகிற விஷயத்துல ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது ரொம்ப என்ன சொன்னோம்னா, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு கமலஹாசன் சாருடைய அன்புக்குரிய ஒரு அண்ணன் நம்ம MS பாஸ்கரனோட சேர்ந்து நடிக்கும் போதெல்லாம் ஒரு ஃபாதர் கேரக்டர்ல ரொம்ப கலக்கியிருக்காரு. ஒவ்வொரு வசனமும் ரொம்ப அனுபவபூர்வமான ரொம்ப அசாத்தியமான நல்ல நல்ல டயலாக்லாம் இருக்குது இந்த படத்துல. நிறைய கற்றுக் கொடுத்து வந்திருக்குது. நிறைய கட்டு சென்சாருக்கு பிறகுதான் அந்த படம் வந்திருக்குது. நான் வந்து எனக்கு ஒரு சந்தோஷமா ஒரு விஷயம் இருந்துச்சு. அதுக்கப்புறமே என்னை வந்து ரொம்ப கவலைக்குள்ள செய்த ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தக் லைஃப் வர அன்னைக்கு தான், அதான் அடுத்த நாள் வந்து நம்ம படமும் வருது பரமேஸ்வரன் பார்த்திபான்னு சொன்னா, நான் வந்து குரூப்ல என்ன பண்ணேன், அந்த ஃபேஸ்புக்ல எல்லாம் கமல் வெர்சஸ் விமல் அப்படின்னு சொல்லி போட்டு விட்டேங்க. உடனே உங்களுக்கு நிறைய பேர் தேடிட்டு இருக்காங்க வெளியில, ரெண்டு தரப்புலையும் தேடுறாங்க உங்களை அப்படின்னு சொல்லி. அச்சோ, நம்ம வேற மானசீக குருவாச்ச கமல் சார், என்ன அது பேசிக்கிறக்க அப்படின்ட்டு நிறைய அந்த போஸ்டை போட்டுட்டு எடுக்கலாமா வேண்டாமான்னு 2 நாளெல்லாம் யோசிச்சேன். சரி இருக்கட்டும்னு விட்டுட்டேன். குரூப்லையும் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ படம் வந்ததுக்கு பிறகும் பேச வைக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இந்த
விவசாயி சின்னத்தில பொத்தானையும் அழுத்து செந்தமிழர் வரலாறு படிச்சு முழங்குறாரு. தத்தளிக்கும் தமிழெண்ணத்தை தட்டி தூக்குவாரு. நம்மாழ்வார் வழியினிலே ஆட்சி நடத்துவாரு. பச்சை புள்ள ரத்த.